வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அருகே புரட்சி பாரதம் கட்சியின் பூண்டி மேற்கு ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் ஸ்ரீதர் அவர்களின் தந்தையின் 13ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த பூண்டி சிஎஸ்ஐ சியோன் ஆலயம் வளாகத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் பூண்டி மேற்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஸ்ரீதர் அவரின் தந்தை மாசிலான் அவர்களின் 13ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana மற்றும் புரட்சி பாரத கட்சி சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளர் கூடப்பாக்கம் ஜேம்ஸ் ஆகியோர் தந்தையாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் கூடப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதா ஜேம்ஸ், பூண்டி பாபு, அதிமுக பூண்டி ஒன்றிய செயலாளர் மாதவன், பூண்டி முன்னாள் தலைவர் ஆம்ரோஸ், பூண்டி தாஸ், ஏரையூர் பார்த்திபன், புரட்சி பாரதம் வடக்கு மாவட்ட செயலாளர் வில்சன், நம்பாக்கம் வெங்கட், முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் ஜெய்வீர பாண்டியன், சங்கர் நாராயணன், பூண்டி அரசினர் மேல்நிலைப்பள்ளி கணேசன், பூண்டி ராம்குப்தா ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் சுகுமார்.
என்னுடைய சொந்த குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம்.
நானே தூக்கிட்டு வந்தோன்னு மூணு எதையுமே துணிஞ்சு முன்னேறி
நான் தெரிந்து கொண்டேன். அவர் உயர்ந்தவர்.
மறக்க முடியும் இதயம் குமுறுகிறது. உயிருள்ள நாள் வரையில்.